எனக்கு அப்படியெல்லாம் அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல. பிறந்ததிலிருந்து என் காதலே வெடிச்சத விழுந்ததல்ல. ஐயா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா? என்ன? இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன். வெடி வைக்க போறியா? வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா. பਈ. ஓ, எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காடா கேகாது. என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏசி போறான். அவன் ஊமே வெடி மருந்து நாத்த வருது வெடி சத்தத்தை காணு ஏயா நாத்த மட்டும் வருது வெடிச்ச சத்தத்தை காணமே நான் சொல்றது அது இல்லையா வெடி மருந்து நாத்த மட்டும் வருது வெடிச்ச சத்தத்தை காணியா உன் கூட பேசுறத எங்க போய் மோதிக்கலாம் இப்படி ஒரு செவடனை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது ரெண்டையும் அறுத்துட்டேன் என்ன